சந்தோஷம். ஒரு முறை ஒரு தத்துவ பேராசிரியர் ஒரு ஜென் குருவை சந்திக்க செல்கிறார். குருவே, எனக்கு பிரச்சனைகள் தலைக்கு மேல் இருக்கின்றது, ஒரு தீர்வு சொல்லுங்கள் என்று சொன்னார். அடுத்தவர்கள் பிரச்சனையை நீங்கள் மனதில் சுமந்து கொண்டால் அது தலைக்கு மேல் பாரம்தான். அவர் ஒரு ஷூ அணிந்திருந்தார். ஜென் குரு சொல்கிறார், இன்னொரு ஷூவை அணிந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். குருவே, நான் நாளை ஏற்கனவே ஒரு ஷூவை அணிந்திருக்கிறேன் என்று சொன்னாராம். அப்பொழுது கு ஜென் குரு சொன்னாராம், நீங்கள் அடுத்தவர்கள் பிரச்சனைகளை மனதில் மலையாக அடுக்கி வைத்திருக்கிறீர்கள், அதுதான் உங்களுக்கு சுமையாக இருக்கின்றது. அடுத்தவர்கள் பிரச்சனைகளை ஏன் நீங்கள் சுமையாக சுமக்கிறீர்கள் என்று சொன்ன உடனே அந்த பேராசிரியருக்கு புரிந்து கொண்டதாம். ஒரு சிறு சிறு திரு தூசுப்பட்டால் கூட தட்டிக்கொள்ளும் நாம் அடுத்தவர்கள் பிரச்சனை மனதிற்குள் சுமந்து அவர்களை பேற்ற பேச ஆரம்பிக்கிறோம். நம் பிரச்சனையை நீங்கள் கடைந்தால் மட்டும்தான் சுமை என்ற அந்த பிரச்சனைகள் மனதிற்குள் வராது என்று அந்த ஜென் குரு அறிவுரை சொன்னாராம். அதற்கு பின் பின்புதான் அந்த பேராசிரியர் உணர்ந்து கொள்கிறார், பிரச்சனைகள் எல்லா மனிதருக்கும் இருக்கின்றது. நம் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு தீர்க்கமான சிந்தனையில் இருங்கள். அடுத்தவர்கள் பிரச்சனையும் அடுத்தவர்கள் பற்றி பேசி பேசி சுமை தாங்கியே இருந்தால் பிரச்சனை எப்போதான் சுகமாக முடியும் என்று கூறி சிரித்து கொண்டே சென்றாராம். அப்பொழுதுதான் அந்த பேராசிரியருக்கு புரிந்தது, நம் சுமை மட்டுமில்லை, அடுத்தவர்களின் சுமையும் புரிந்து கொண்டிருக்கின்றோம். இனிமேல் நம் சுமைகள் மட்டும் தீர்க்கமாக கவனம் செலுத்தி அதில் வெற்றி பெறலாம் என்று சொல்லி நடைப்பயணம் நடைப்பயணம் செய்தாராம். சில நேரங்களில் நாம் நம் பிரச்சனைகளை தாண்டி அடுத்தவர்களை பற்றி சுமையாக நினைக்கின்றோம். அது நமக்கு வெறும் பலவீனம்தான் கொடுக்கும், பலமாக அமையாது என்பதற்காக பதிவிட்டுகின்றேன். சந்தோஷம். வாழ்க வளமுடன்.